அழிவற்ற உயிரினம் ஓர் அரிய அறிவியல் உண்மை. அதாவது பார்க்கலாம், உலகில் வந்து இயற்கையான முதுமையினால் வந்து இறக்காத அழியாத ஜெல்லி மீன் என்ற ஒரே ஒரு உயிரினமாக இருக்கிறது. இந்த ஜெல்லி மீன் வந்து வயதாகும் போது அதன் செயல்களில் ஏற்படும் மாற்றங்கள் மூலம்தான் மீண்டும் தன்னை பழைய பாலிப் நிலைக்கு மாற்றி மறுபடியும் வளர தொடங்குகிறது. இயற்கை மரணம் இல்லாமல் வாழும் ஒரே ஒரு உயிரினம்னு சொல்லலாம். இந்த சிறு வகை ஜெல்லி மீன் வந்து பார்த்திங்கன்னா அழியாத ஜெல்லி மீன் இதுதான் வந்து அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து குறிப்பிடுறாங்களாம். இந்த ஜெல்லி மீனில் வந்து செல்கள் தங்களை மீண்டும் வந்து புதுப்பிக்கும் திறன் வந்து விஞ்ஞானிகளுக்கு மரணம் மற்றது முதுமை பற்றிய ஆய்வுகள் செய்ய உதவியாக இருக்கிறது. என்றென்றும் உயிர் வாழும் என்றென்றும் உயிர் வாழும் ஜெல்லி வந்து ஃபிஷ் என்று அழைக்கப்பட்டாலும் உண்மையில் அளவில்லா இந்த உயிரினத்தில் ஒரு தனித்தன்மை என்னன்னு சொன்னால் அது ஒரு பாலியல் முதிர்ச்சியை அடைந்த பிறகு மீண்டும் ஆரம்ப நிலைக்கே திரும்புகிறது. பிறகு மீண்டும் முதிர் வயதை வந்து அடைகிறதாம். இந்த செயல்முறை மீண்டும் மீண்டும் இப்படியே தொடர்கிறதாம். எனவேதான் முதுமையினால் ஏற்படக்கூடிய இயற்கையான மரணம் இந்த ஜெல்லி மீன் இனத்திற்கு வந்து கிடையாது. அதனால் தான் இதை வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இம்மார்டல் ஜெல்லி மீன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த ஜெல்லி மீனிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடலில் ஏதேனும் காயம் ஏற்பட்டாலோ அல்லது வந்து நோய்வாய்ப்பட்டாலோ அவை வந்து உடனடியாக பாலிப் நிலைக்கு வந்து சென்று விடுமாம். பாலிப் நிலையில ஜெல்லி மீனை வந்து சுற்றி ஒரு சளி ஜவ்வு உருவாகிறது. இந்த பாலிப்புகள் வந்து 3 நாட்களுக்கு இதே நிலையில வந்து இருக்குமா. இந்த நிலையில தான் ஜெல்லி மீன்கள் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து செல்களையும் புதிய செல்களாக மாற்றி முதுமையை வந்து முற்றிலும் வந்து குறைக்கிறதாம். திரும்ப திரும்ப இப்படி செய்யறதன் மூலம் அவை வந்து வயதாவதை வந்து தடுக்கின்றனதாம். இதனால் இந்த உயிரினம் வந்து இயற்கையாக மரணம் அடைவதில்லைன்னு சொல்லப்படுகிறது. இந்த ஜெல்லி மீன்கள் முதுமையினால் ஒருபோதும் இறக்காது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வகை ஜெல்லி மீன்களை வந்து சுறாக்கள், வாள் மீன்கள், கடல் ஆமைகள் வேட்டையாடப்படுதல், நோய் மற்றது சுற்றுச்சூழல் மாற்றங்கள் போன்ற காரணங்களால் மட்டும்தான் இது இறக்குமா. எனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிட்டோபசிஸ் டோர்னி என்பது வந்து குறிப்பிடத்தக்க திறன் கொண்ட அற்புதமான உயிரினம் என்று சொன்னாலும் அது வந்து ஒருபோதும் அழியாதது அல்ல என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தொடர்ந்து வந்து நடைபெற்று வருகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் ஜெல்லி மீன்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.